ராகு தசை கேது தசைனாவே மக்கள் மத்தியில ஒரு பயம் இருக்குங்க. அதுக்கு ரீசன் ராகு கேதுக்களை கணிக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லைங்க. ராகு தசையில இப்படிதான் நடக்கும்னு ஜோசியர் சொல்லி அது அப்படியே தலைகீழா மாறி நடந்த கதையெல்லாம் நிறையவே கேள்விப்பட்டிருப்போம். ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடு கிடையாதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இருக்கிறதுலேயே பவர்ஃபுல்லான கிரகங்கள் இந்த ராகுவும் கேதுவும் தான். அது பலருக்கு தெரியாது. மற்ற கிரகங்கள் எல்லாமே ராகு கேதுவை விட வலு குறைஞ்சவங்க தான். சனியையும் சேர்த்து தாங்க சொல்றேன். சனி தேவர்களைச் சேர்ந்தவர். ஆனா ராகு கேது அசுர குலத்தைச் சேர்ந்தவர்கள். நவகிரக நாயகனான சூரியனையே வலுவிழக்க செய்யக்கூடிய சக்தி ராகு கேதுவுக்கு இருக்குங்க. ஜோதிடத்துல ராகு கேதுங்கிற டாபிக் ஒரு கடல் மாதிரி, அதுல இருந்து ஒரு குடம் தண்ணீரை மட்டும் எடுத்த மாதிரி இந்த வீடியோல உங்களுக்கு ஒரு தகவல் சொல்ல போறேன். முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்க. இப்ப கான்செப்ட்குள்ள போகலாம். ராகு கேதுக்கள் எப்ப நன்மை செய்யறாங்க அப்படிங்கிறதுக்கு 100க்கும் மேற்பட்ட விதிகள் நிலைகள் இருக்கு. அதுல ஒரு விதியா கேந்திர திரிகோணங்களை மட்டுமே வச்சு ராகு கேது திசை நன்மை செய்யுமா இல்ல தீமை செய்யுமான்னு ஈஸியா கண்டுபிடிக்கிறதுக்கான சூட்சமத்தை பார்க்கலாம். இந்த விதி 100க்கு 100% சரியா வருங்க. சரி, முதல்ல கேந்திரம்னா என்ன, திரிகோணம்னா என்ன? 1, 4, 7, 10 இந்த 4 வீடுகளும் கேந்திரம். 1, 5, 9 இந்த 3 வீடுகளும் திரிகோண வீடுகள். இதுல 1ஆம் வீடு அதாவது லக்னம் கேந்திரத்துக்கும் திரிகோணத்திற்கும் பொதுவான வீடா வரும். இதுல ஃபர்ஸ்ட் நம்ம தெளிவா இருக்கணும். அடுத்து ஏதாவது ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கலாம். ராகு கேது எங்க இருக்காங்கன்னு பார்க்கணும். ராகு கேதுவை பத்தின இன்னொரு மாற்ற முடியாத விதி எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ராகு இருக்கிற வீட்டுக்கு நேர் 7ஆம் வீட்டுல கேது இருப்பாரு. கேது இருக்கிற வீட்டுக்கு நேர் 7ஆம் வீட்டுல ராகு இருப்பாரு. இதை மாத்த முடியாது. சரிங்க, ஜாதகத்தை எடுத்தாச்சு. லக்னத்துக்கு 2, 8, 6, 12 இந்த வீடுகள்ல ராகு கேதுக்கள் இருந்தா இப்ப நான் சொல்ல போற ரூல் அப்ளிகபிள் ஆகாது, அதாவது வேலை செய்யாதுன்னு அர்த்தம். இது போக ராகு அல்லது கேது எங்க இருந்தாலும் இவங்க 2 பேர்ல யாரு கேந்திரம் அல்லது திரிகோணத்துல இருக்காங்கன்னு பாருங்க. 1 7 அமையறதால ராகு கேந்திரத்துல இருந்தா கேதுவும் கேந்திரத்துலதான் இருப்பாரு. ஆனா திரிகோணம்னு வரும்போது 2 பேர்ல யாராவது ஒருத்தர் தான் திரிகோணத்துல இருப்பாங்க, மற்றவர் 3ஆம் வீடு அல்லது 11ஆம் வீட்டுல இருப்பாங்க. சரிங்க, இப்ப ராகு அல்லது கேது திரிகோண வீட்டில் இருந்து அல்லது கேந்திர வீட்டில் இருந்து அந்த வீட்டின் அதிபதி அந்த ராகு அல்லது கேது கூடவே சேர்ந்து ஆட்சியாகி இருந்தாரு அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய ராஜயோக அமைப்பு. இத ஃபர்ஸ்ட் கிளாஸான யோகம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி சேர்ந்த ராகு அல்லது கேது அவங்களுடைய தசை வரும்போது நிச்சயமா சிறப்பான பலன்களைத்தான் செய்வாங்க. இதுல ஒரு விதிவிலக்கு இருக்குங்க. ராகு கேதுக்களுக்கு திரிகோண அல்லது கேந்திர வீடை கொடுக்கறாங்க இல்லைங்களா, அந்த கிரகம் 8 மற்றும் 12ஆம் வீட்டுடைய அதிபதிகளாகவும் வந்தா இந்த ராஜயோகம் வேலை செய்யாதுங்க. உதாரணத்தோட சொன்னா உங்களுக்கு நல்லா புரியும். ரிஷப லக்னத்தை எடுத்துக்குவோம். 9ஆம் வீட்டுல ஆட்சி பெற்ற சனியோட கேது இருக்கும்போது கேது திசை சிறப்பா இருக்கும். துலாம் லக்னம் 10ஆம் வீடு கேந்திரத்துல கடகத்துல ஆட்சி பெற்ற சந்திரனோட ராகு இருக்கும்போது ராகு திசை மிகப்பெரிய உயர்வை கொடுக்குங்க. அதே மாதிரி மேஷ லக்னத்துக்கு 5ஆம் வீடான சிம்மத்துல சூரியனும் ராகுவும் சேர்ந்திருந்தா இது சாதகம் இல்லாத சேர்க்கை தான். இருந்தாலும் ராகு திசை பெரும் யோகத்தை செய்யும். இதுவே நம்ம ஒரு விதிவிலக்கு பார்த்தோம் இல்லைங்களா, 8 12 ஆதிபத்தியம் வரக்கூடாதுன்னு, அதை இங்க பொருத்தி பார்ப்போம். அதுக்கு எடுக்கக்கூடிய உதாரணம் மிதுன லக்னமா எடுத்துக்குவோம். 5ஆம் வீட்டுல சுக்கிரன் ராகு. இங்க ராகு திசை யோகத்தை செய்யாதுங்க. ஏன்னா மிதுனத்துக்கு 5ஆம் வீட்டு அதிபரா வரக்கூடிய சுக்கிரன் 12ஆம் வீட்டுக்கும் அதிபதியா வருவாரு. நம்ம எக்ஸப்ஷன் ரூல் படி கேந்திரம் அல்லது திரிகோண வீடுகளுக்கு அதிபதியா வரக்கூடிய கிரகம் 8ஆம் வீடு 12ஆம் வீடுகளுக்கு அதிபதியாவும் வரக்கூடாது அப்படிங்கிறது. சோ மிதுன லக்னத்துக்கு 5இல் சுக்கிரனோடு சேர்ந்த ராகுவால பெரிய பயன் இல்லைங்க. அதே மிதுன லக்னத்துக்கு 9ஆம் வீடு கும்பத்துல சனி கேது. இந்த கேதுவும் தன்னுடைய தசையில நன்மை தராது. ஏன்னா வீடு கொடுத்த சனி மிதுன லக்னத்துக்கு 8ஆம் வீட்டுக்கும் அதிபதியா வர்றாரு. இன்னொரு உதாரணம் எடுத்துக்குவோம். துலாம் லக்னம் புதன் கேது 9ஆம் வீடான மிதுனத்துல நோ யூஸ். ஏன்னா புதன் 12ஆம் வீட்டு அதிபதியாகவும் வருவாரு. அதே மாதிரி மேஷ லக்னம் 9ஆம் வீடு தனுசுல ஆட்சி பெற்ற குருவோட ராகு, இதுவும் நோ யூஸ். குரு 12ஆம் அதிபதியாகவும் வர்றாரு. சிம்ம லக்னம் 5ஆம் வீடு தனுசுல குரு கேது. கேது திசையும் பெரிய நன்மைகளை செஞ்சிராது. ஏன்னா குரு 8ஆம் வீட்டு அதிபதியாகவும் சிம்ம லக்னத்துக்கு வருவாரு. இது மாதிரி பல எக்ஸாம்பிள் சொல்லிட்டே போகலாங்க. இப்படி ராகு கேதுக்கள் திரிகோண கேந்திரங்கள்ல ஆட்சி கிரகத்தோட இருந்தா யோகம். ஆனா அந்த வீடு கொடுத்த ஆட்சி பெற்ற கிரகம் 8 12ஆம் ஆதிபத்தியம் பெறாம இருக்கணும். இதுதான் நம்ம பார்த்த ஒரு எக்ஸப்ஷன் ரூல். இதுல இன்னொரு கண்டிஷனும் இருக்கு. அதாவது 8 12ஆம் ஆதிபத்தியம் இல்லைனாலும் லக்னத்துக்கு 8 அல்லது 12ஆம் அதிபதிகளோட கேந்திர திரிகோண ராகு கேதுக்கள் சேர்ந்தாலும் அவர்களுடைய தசை பெரிய ராஜயோகத்தை தராது. இதுக்கு ஒரு உதாரணமா மீன லக்னத்தை எடுத்துக்குவோம். 5இல் சந்திரனோட ராகு இருக்காருன்னு எடுத்துட்டோம்னா இப்ப ராகு தசை நன்மை செய்யும், ராஜயோக தசையா செயல்படும். ஆனா கூட ஒருவேளை சுக்கிரன் இருந்துட்டாருன்னு வைங்களேன், அதாவது மீன லக்னத்துடைய அஷ்டமாதிபதி கூட இணைஞ்சிட்டாரு, சுக்கிரன் சந்திரன் ராகு சேர்க்கை 5ஆம் வீட்டுல இருக்கு கடகத்துல மீன லக்னத்துக்கு. இப்ப ராகு திசை பெருசா யோகம் தராதுங்க.
அதே மாதிரி 12ஆம் அதிபதி சனி கூட இருந்தாலும் ராகு திசை நன்மை செய்யாது. இதே மாதிரி தான் கேதுவுக்கும். இந்த ரெண்டு எக்ஸப்ஷனையும் தாண்டி ராகு கேதுக்கள் கேந்திர திரிகோணங்கள் அமரும் போது கூட எந்த கிரகமும் இணையலனாலும் அந்த ராகு கேதுக்களுக்கு வீடு கொடுத்திருப்பாங்க இல்லைங்களா, அந்த கிரகம் ராகு கேதுக்களுக்கு கேந்திர திரிகோணத்துல இருந்தாலும் ஓரளவு ராஜயோகத்தை ராகு கேது திசைகள்ல அனுபவிக்க வாய்ப்பு இருக்குங்க. இதுக்கும் ஒரு உதாரணத்தை பார்த்துருவோம். மேஷ லக்னம் 5ஆம் வீடான சிம்மத்துல கேது இருக்காருன்னு எடுத்துக்குவோம். தனியா இருக்காரு, எந்த கிரகத்தோடையும் சேர்க்கையோ பார்வையோ இல்லை. இப்ப இந்த சிம்ம வீட்டின் அதிபதி சூரியன் ஒருவேளை தனுசு ராசியில இருந்துட்டார்னா அது சிம்ம வீட்டுக்கும் சிம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவுக்கும் திரிகோண வீடு. அதாவது வீடு கொடுத்தவர் தன்னுடைய வீட்டின் திரிகோணத்துல போய் அமர்ந்துட்டாரு. வீடு கொடுத்தவருடைய நிலை நல்லா இருக்கு, அதனால கேது திசை நன்மை செய்யும். இந்த மாதிரியும் நம்ம எடுத்துக்கலாம். நேயர்களே, நம்ம இந்த வீடியோல ராகு மற்றும் கேது அவங்க திசையில நன்மைகள் செய்யணும்னா எந்த மாதிரி அமைப்புல இருக்கணும்னு ஒரு ரூல் பார்த்தோம். இதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது மாதிரி நிறைய விதிகள் இருக்கு ராகு கேதுக்களை வச்சு, அதெல்லாம் தொடர்ந்து அடுத்தடுத்து பார்ப்போங்க. நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் வர்றதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.